வணக்கம், இது தமிழ்க்குரலின் மெய்ப்பட பேசு. இன்றைய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம். சார் சார், பாரத் ஜோடோ இரண்டாவது பார்ட், செகண்ட் பார்ட் இப்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
சார் வணக்கம்.
மணிப்பூர் டு மகாராஷ்டிரா, மும்பை அப்படிங்கிற மாதிரியான பிளான்ஸும் சொல்லியிருக்கிறாங்க. எலெக்ஷன்ஸை நெருங்கக்கூடிய கட்டத்தில் இது ஒரு கன்சாலிடேஷனுக்கு அல்லது ஒரு உத்வேகமாக இருப்பதற்கு காங்கிரஸ் கட்சிக்கு உதவ போகிறதா அல்லது இந்தியா கூட்டணிக்கு உதவ போகிறதா? இந்த அறிவிப்புகளை எப்படி பார்க்குறீங்க சார்?
கண்டிப்பாக இந்த அறிவிப்பு வரவேற்கத்தக்கது, மாற்று கருத்துக்கிடமில்லை. பாரத் ஜோடோ யாத்திரையால் ஓரளவு பலன் கிடைத்தது. ஆனால் பெரிய அளவில் 3 மாநிலங்களில், குறிப்பாக மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ராஜஸ்தான் தேர்தல்களில் அதனுடைய பலனை அறுவடை செய்ய முடியாமல் போனது. பட் ஓரளவுக்கு அதனுடைய பாதிப்பு என்பது இந்திய அரசியலில் இருந்தது. அதே போல் இந்த பாரத் நியாய் யாத்ரா, அது வடக்கிலிருந்து தெற்கிலிருந்து வடக்கே நடந்த யாத்திரை, இது கிழக்கிலிருந்து மேற்கே நடக்கக்கூடிய யாத்திரை. மணிப்பூரிலிருந்து மும்பை வரையில் கிட்டத்தட்ட 16-17 மாவட்ட மாநிலங்கள் வழியாக அவர் செல்கிறார். மிக நல்ல முயற்சி. தேர்தல் அறுவடையை இது கொடுக்குமா என்றால் அது வேறு கேள்வி. நாடு இன்று வரலாறு காணாத விதத்தில் வெறுப்பு அரசியலை, காழ்ப்புணர்ச்சியை, ஹேட் பாலிட்டிக்ஸ்னு சொல்லக்கூடியதை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் மனிதர்களிடையே அன்பை விதைப்பதற்காகவும் முக்கியமான பிரச்சனைகளில் ஒருமித்த கருத்தை உருவாக்குவதற்காகவும் கசப்புணர்ச்சி மற்றும் வெறுப்பு அரசியலுக்கு எதிராகவும் அன்பின் மொழியை பேசிக்கொண்டு ஒரு தலைவர் நடப்பது என்பது அதில் குறைகளோ விமர்சனங்களோ எவ்வளவு இருந்தாலும் பாராட்டத்தக்கது, வரவேற்கத்தக்கது.
இப்போ இது வந்து ஒரு மாஸ் மூமெண்ட்டாக மாறுறதுல பிரச்சனை இருக்குது. அது வந்து கேடர்ஸ்னாலயா இல்லை இப்போ இதை வந்து ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணியே கூட இணைந்து முன்னெடுப்பாங்களான்னு ஒரு கேள்வி வருது இல்லை? அது காங்கிரஸோட இதாக தான் இருக்க போதா ஷோவா?
நல்ல கேள்வி நீங்கள் கேட்டது, அற்புதமான மிக மிக நல்ல கேள்வி. அதாவது நாம் ஏற்கனவே பேசியிருக்கிறோம், இந்தியா கூட்டணியின் வெற்றி என்பது வெறும் தேர்தல் கால வெற்றியாக, தேர்தல் கால பிரயத்தனங்களாக, தேர்தலை மட்டுமே மையமாக கொண்டு சுழலக்கூடிய அரசியல் நிகழ்வுகளாக இருந்தால் அதனுடைய வெற்றி என்பது சந்தேகத்திற்கு உரியது. மாறாக இந்தியா கூட்டணியின் செயற்பாடுகள் ஒரு மக்கள் இயக்கமாக மாறினால் மோடியை வீட்டுக்கு அனுப்புவது, பாஜகவை வீழ்த்துவது, பாசிசத்தை புறமுதுகிட்டு ஓட செய்வது, வெறுப்பு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைப்பது என்பது சாத்தியமாகக்கூடிய இலக்காகத்தான் பார்க்கப்படுகிறது. அந்த விதத்தில் பார்க்கும்போது இந்த யாத்திரையில் இது முழுக்க முழுக்க காங்கிரஸோட ஷோவாக தான் இப்பொழுது பார்க்கப்படுகிறது. I think India கூட்டணியையும் அவர்கள் அதில் சேர்த்து கொண்டால் நன்றாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இது காங்கிரஸ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டர்னு எனக்கு தோணுது. மேபி அந்தந்த இடங்களில் வரும்போது அவர்கள் ஒன்றாக சேர்ந்து கொண்டால் அது மகிழ்ச்சியானதாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பலதரப்பட்ட மனிதர்கள் பாரத் ஜோடோ யாத்திரையில் இருந்தாங்க. ரகுராமராஜன் போன்றவர்கள் கலந்து கொண்டார்கள். நேற்றைக்கு கூட ஒரு தொலைக்காட்சி, இது ஒரு முன்னணி ஆங்கில நாளிதழில் ரகுராம் ராஜன் கொடுத்த பேட்டியில் தான் பாரத் ஜோடோ யாத்திரையில் கலந்து கொண்டதை நியாயப்படுத்தி அவர் பேசினார். வெறுப்புக்கு எதிராக, கசப்புணர்ச்சிக்கு எதிராக அன்பின் மொழியை பேசக்கூடிய, அனைத்து தரப்பு மக்களையும் அரவணைக்கக்கூடிய அரசியலை நான் விரும்புகிறேன், நேசிக்கிறேன். அதனால தான் நான் பாரத் ஜோடோ யாத்திரையில் கலந்து கொண்டேன் என்றார். ரகுராமராஜன் போன்ற சமூகத்தின் மிக உயர்ந்த பொறுப்பில் தங்கள் தங்கள் துறைகளில் வல்லுநர்களாக இருக்கக்கூடியவர்கள், இதுவரையில் எத்தகைய அரசியல் லேபிளும் இல்லாதவர்கள் பாரத் ஜோடோ யாத்திரையில் கலந்து கொண்டது போல பாரத் நியாய யாத்திரையிலும் கலந்து கொண்டால் அது காங்கிரசின் வளர்ச்சிக்கு உதவும். இதில் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட், நீங்கள் சொன்ன மாதிரி இந்தியா கூட்டணியும் இதில் பங்கு பெறுவது மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். குறைந்தபட்சம் அந்தந்த மாநிலங்கள் எங்கெங்கெல்லாம் இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கோ அந்தந்த மாநிலங்களிலாவது இந்தியா கூட்டணியும் அதில் பெரிய அளவில் பங்கு பெறுவது என்பது ஒரு நல்லது ஒரு முயற்சியாக இருக்கும். ஆனால் இதை வெறும் காங்கிரஸ் ஷோவாக கொண்டு போவதிலையும் ராகுல் காந்தியின் தனிமனித ஆளுமையை விஸ்தரிப்பதிலும் காங்கிரஸ் கட்சி கவனம் செலுத்துகிறது. ராகுல் காந்தியோட நோக்கம் உயர்வானது. அவர் உண்மையிலேயே வந்து இந்த நாடு சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய அசாதாரணமான சூழ்நிலையில் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஒளியை தருவதற்கு விரும்புகிறார். ஆனால் அது வெறுமனே காங்கிரஸோட பணியாக மட்டும் இல்லாமல் அது இந்தியா கூட்டணி என்ற ஒன்று முகிழ்த்து விட்ட காரணத்தால் இந்தியா கூட்டணிக்கும் இந்த யாத்திரையில் ஓரளவுக்காவது பங்கு இருந்தால், கான்ட்ரிபியூஷன் இருந்தால் அது எதிர்க்கட்சிகள் தங்களுடைய இலக்கை அடைவதற்கு உதவிகரமாக இருக்கும் என்று தான் நான் நம்புகிறேன். நீங்கள் சொல்வது கரெக்ட். இது எதுவும் காங்கிரஸோட ஷோவாக மட்டும் இருந்தால் பத்தாது, இது இந்தியா ஷோவாகவும் மாறணும். அடிப்படையில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது இந்த ஒட்டுமொத்த இந்த இந்தியா கூட்டணியின் நோக்கங்கள், அதனுடைய பயணம் என்பது வெகுஜன மக்கள் இயக்கமாகவும், அரசியல் கூட்டணி என்பதை தாண்டி வெகுஜன மக்கள் இயக்கமாகவும் பீப்புள்ஸ் மூமெண்ட்டாக மாறுவது நிச்சயமாக இந்த கூட்டணிக்கு வெற்றி பெறுவதற்கு ஒரு பெருத்த உத்வேகத்தை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன்.
இப்போ இந்த பாரத் நியாய யாத்திராவை பாஜக எப்படி பார்க்கும்? ஏன்னா முதல் முறை அவங்க போனாங்க, ஒரு மாதிரி அவங்களுடைய ரியாக்ஷன்ஸ் இருந்தது. அதற்கு பிறகு கர்நாடகா, ஹிமாச்சல் அவங்களுக்கு ஆதரவாக போன பிறகு அது ஒரு சின்ன சலனம் இருந்தது. ஆனால் 3 மாநில தேர்தல்கள் வெற்றிக்கு பிறகு, குறிப்பாக ஹிந்தி ஹார்ட்லேண்டில் பாஜக ஜெயித்த பிறகு இந்த யாத்திரையை அந்த பழைய ஒரு வித நெருடலோடு அணுகுவாங்களா, இல்லை போகிற வரைக்கும் போகட்டுங்கிற மாதிரி ஒரு அப்ரோச் இருக்குமா?
இல்லை, அவர்களுக்கு அச்சம் குறைந்திருக்கிறது. பாரத் ஜோடோ யாத்திரையை பார்த்து வந்த அச்சம் 3 மாநில தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு குறைந்திருக்கிறது. ஆனால் ஒருவேளை இந்த பாரத் நியாய யாத்திரையில் ஓரளவு மக்கள் செல்வாக்கு ராகுல் காந்திக்கு கூடினால் கண்டிப்பாக பாஜக ஏதாவது சில தகுடுதத்தங்களை செய்யும். இந்த யாத்திரையை பார்த்து அவர்கள் வந்து அச்சப்படுகிறார்கள் என்று நான் சொல்ல மாட்டேன். ஆனால் ஓரளவு கவலைப்படுகிறார்கள். ஆங்கிலத்தில் சொல்வதுன்னா they are to a certain extent concerned about this யாத்திரான்றது தான் உண்மை. அதனால தான் ராகுல் காந்தியையும் யாத்திரையையும் வந்து டீக்ரேட் பண்ணக்கூடிய, டீலெஜிட்டிமைஸ் பண்ணக்கூடிய, இழிவுபடுத்தக்கூடிய வேலைகளை மத்திய அமைச்சர்களே பேசுகிறாங்க. அனுராக் தாக்கூர் போன்ற மந்திரிகள் வந்து ரொம்ப கேவலமாக கீழ்த்தரமாக இந்த யாத்திரையை விமர்சிக்கிறாங்க. அது அவர்களுக்கே உரிய ஆணவமான அரசியல். இது பிஜேபிக்குள்ள பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தாது என்று நம்புகிறேன். பாரத் ஜோடோ யாத்திரையை கிளப்பிய தாக்கத்தை போல இது கிளப்பாது என்று நம்புகிறேன். ஏனெனில் இந்த 3 மாநில தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அவர்களுக்கு இருந்த தன்னம்பிக்கை என்பது ஆணவமாக மாறி இருக்கிறது. ஆகவே அவர்கள் பெரிய அளவில் ராகுலோட இந்த பாரத் நியாய யாத்திரையை பற்றி கவலைப்பட மாட்டார்கள் என்று தான் நான் கருதுகிறேன். அது அங்கங்கே சில பின்பிரிக்ஸ்னுவாங்க, சில சில கீழ்த்தரமான வேலைகளை, அற்ப அரசியலை அவர்கள் செய்யலாம். ஆனால் பெரிய அளவில் அவர் அச்சம் கொள்ளவில்லை என்பதை நான் உறுதியாக நம்புகிறேன்.
நிதிஷ்குமார் அவர்கள் என கடந்த கூட்டத்திற்கு பிறகு அவர்தான் பேசுபொருளாக மாறியிருந்தார். உள்ளுக்குள் அவரை சுற்றி பலவிதமான பிரச்சனைகள் ஓடியது. காங்கிரசும் கூட அவரை கவுண்டர் பண்ணுவதற்காகத்தான் கார்கேவை பரிந்துரை செய்தார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் கூட பார்க்க முடிந்தது. அவர் அதற்கு 2 நாட்கள் கழித்து அப்படியெல்லாம் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை, நாங்கள் கன்சென்சஸ்க்கு வந்துட்டோம், எனக்கு எந்த அதிருப்தியும் இல்லை அப்படின்னு ஒரு பைட் கொடுத்துருக்கிறாரு. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? ஒரு கன்சென்சஸ் நோக்கி நகர்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாமா?
I think நகர்றாங்கன்னு தான் தோணுது. எந்த அளவில் வெற்றி பெறுகிறார்களோ என்னமோ தெரியாது. 5 மாநில தேர்தல்களின் பொழுது காங்கிரஸ் பாராமுகமாக இருந்தது. அவர்களுக்கு ஒரு அழற்சியை, ஒரு கோபத்தை, ஒரு வெறுப்பை உண்டாக்கியது உண்மை. அதன் பிறகு கூட்டப்பட்ட கூட்டத்தில் நிதிஷ்குமார் பேசிய பேச்சுக்கள் ஒரு சின்ன சலனத்தை, சலசலப்பை ஏற்படுத்தியது. குறிப்பாக இந்தி மொழிபெயர்ப்பு குறித்தெல்லாம் டிஆர் பாலு பேசியதற்கு உங்களுக்கு எதற்கு மொழிபெயர்ப்பு என்றெல்லாம் பேசியது ஓரளவு வந்து அவர் வந்து he was touching arrogance, borders of arrogance, அராஜகத்தின் எல்லைகளை நிதிஷ்குமார் தொட்டு கொண்டிருக்கிறார் என்ற கவலையை ஏற்படுத்தியது. பட் அதிர்ஷ்டவசமாக அந்த நிலை பிறகு மாறிவிட்டது. கடந்த ஒரு 10 நாட்களாக இந்தியா கூட்டணிக்குள் சரியானதொரு ஒற்றுமை நிலவுகிறது. ஆகவே இப்போ இது ஒரு பெரிய பிரச்சனையை உண்டாக்காது. இந்தியா கூட்டணியில் எல்லாருக்கும் அவங்களோட நெருக்கடிகள் புரியுது. நமக்குள்ள 1000 பிரச்சனைகள் இருக்குது. ஒருமித்த கருத்து பல விஷயங்களில் இல்லை. அது நீட்டாக இருக்கலாம், இருமொழி கொள்கையாக இருக்கலாம், ஹிந்தி பிரச்சனையாக இருக்கலாம், இந்த மாதிரி எதுவாக வேண்டுமானாலும் உங்களுக்கு இருக்கலாம். பட் நமக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த வேற்றுமை ஒரு கட்டத்தை, ஒரு எல்லையை தாண்டி போனால் எதிரி பலமடைவான் என்கின்ற அந்த ஒரு புரிதல் அவர்களுக்கு இருக்கிறது. ஆகவே ஒற்றுமை சாத்தியப்படும் என்று நான் நம்புகிறேன். இந்தியா கூட்டணிக்குள் ஒற்றுமை சாத்தியப்படும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். கடந்த முறை பேசும்பொழுது நான் நெகட்டிவாக தான் பேசினேன். பட் 4-5 நாட்களாக வரக்கூடிய செய்திகள் எல்லாம் வந்து எல்லாருக்குமே அவங்களோட லிமிட்டேஷன்ஸ் தெரியுது. எவ்வளோ வேறுபாடுகள் நமக்குள்ளே இருந்தாலும் மோடி மூன்றாவது முறையாக வந்தால் அது நாடு சந்திக்கக்கூடிய கடைசி மக்களவைத் தேர்தல்களாக இருக்கும் என்கின்ற புரிதல் எல்லோருக்குமே வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த விதத்தில் நாம் நம்பிக்கை கொள்ளலாம் என்று தான் நினைக்கிறேன்.
நிதிஷ்குமார் அவருடைய உட்கட்சி கூட்டத்தும் கட்சி சார்ந்து அவர் திரும்ப தேர்ந்தெடுக்கப்படுகிறாருங்கிற அந்த கூட்டத்துக்கு கூட மற்ற கூட்டணி கட்சிகளும் அழைப்பு விடுத்திருக்கிறார் அப்படிங்கிறதை கூட ஒரு பாசிட்டிவ் டெவலப்மெண்ட்டாக நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா?
நேச்சுரலி அதாவது காங்கிரஸுக்கு ஒரு புத்தி புகட்டுறார். நீ வந்து தேர்தலில் வந்து எங்களை கண்டுக்கவே இல்லை, இத்தனைக்கு நான் சொன்ன பிறகு என்னை யாரும் அழைச்சு பேசலை. காங்கிரஸ் கட்சி 5 மாநில தேர்தலில் கவனமாக இருக்குது. ஒருவேளை அது முடிஞ்ச பிறகு, ரிசல்ட் வந்த பிறகு தான் இந்தியா கூட்டணி பக்கம் காங்கிரஸின் கவனம் திரும்பும் என்று நிதிஷ் பேசினார். அப்பயே அதற்கு அவரை ரீச் அவுட் பண்ணி காங்கிரஸ் கூல் டவுன் பண்ணியிருந்ததுன்னா ஓரளவு நிலைமை சமாளிக்கப்பட்டிருக்கும். காங்கிரஸ் ஆணவத்தின் உச்சாணி கொம்பில் இருந்தது. 3 மாநிலங்களையும் நம்ம ஜெயிச்சிருவோம், குறைஞ்சது 2 மாநிலத்திலே ஜெயிச்சிருவோம்னு நினச்சாங்க. அது இல்லைன்னொன்னே இன்றைக்கி காங்கிரஸ் இறங்கி வந்திருக்கு. அதனால தான் 3ஆம் தேதி, டிசம்பர் 3ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வந்து கொண்டு இருக்கும் பொழுது அவசர அவசரமாக 6 மணிக்கு 6ஆம் தேதி கூட்டத்தை கூட்டினார் மல்லிகார்ஜுன கார்கே. தலைவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை இந்தியா கூட்டணி. அதன் பிறகு 19ஆம் தேதிக்கு அது ஒத்தி வைக்கப்பட்டது. எல்லோருமே அவங்கவுங்களோட இயலாமையை, டிராபேக்ஸை, பலவீனங்களை, நெருக்கடிகளை உணர்ந்திருக்கிறார்கள் என்று தான் நாம் சொல்ல வேண்டும். Every one, at least all the major political parties in the India alliance have started realising the fundamental limitations of their alliance. ஆகவே அதனால் அவங்க ஒற்றுமையுடன் இருப்பார்கள் என்று தான் நான் உறுதியாக நம்புகிறேன்.
காங்கிரஸ் ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்திருக்கிறாங்க. அதாவது யார் யார் என்னென்ன மாநிலங்களில் யார் கூட இவ்வளவு சீட்டுகள் அப்படிங்கிறத முடிவு செய்யக்கூடிய அந்த குழுவில் இப்போ இந்த 3 மாநில தேர்தல்களில் யாரால் பறிகொடுத்தார்களோ அசோக் கெலாட் மற்றும் பூபேஷ் பாகல் அந்த குழுவில் முதல் மற்றும் இரண்டாம் தலைவர்களாக போட்டு ஒரு குழு அமைத்திருக்கிறார்கள். இது கோர்ஸ் கரெக்ஷனா இல்லை அப்படி இது எப்படி பார்க்க வேண்டியிருக்கிறது?
இல்லை, அது எனக்கு தெரிஞ்ச அது ரொம்ப முக்கியமாக எடுக்கும். நான் பூபேஷ் பாகலுக்கும் கெஹ்லோட்டுக்கும் கொடுத்த இடம் வந்து வாய்ப்பு, அந்த ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுத்ததை பெருசாக எடுத்துக்க வேணாம். அது அஃப்கோர்ஸ் அவங்க தங்களுடைய மாநிலங்களில் இந்த ரெஸ்பெக்டிவ் ஸ்டேட்ஸ் அவங்க எதிர்கட்சிகளை அரவணைக்க தவறினார்கள் என்பது உண்மை, குறிப்பாக ராஜஸ்தானில். ஆனால் அதற்காக அவர் ஒரு சீனியர் லீடர், அவரை ஒதுக்கிவிட்டு போக முடியாது. I think இந்த எலெக்ஷனில் வந்து எல்லா மாநிலங்களிலுமே வந்து கூட்டணி கட்சிகளுடனான அந்த தொகுதி பங்கீட்டில் இறுதி வார்த்தை சோனியா ராகுல் காந்தியிடம் தான் வரும் என்று நம்புகிறேன். இந்த கண்ட்ரோல் அவங்க கையில் வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஆகவே இதில் பெரிதாக கவலைப்பட எதுவும் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
ராகுல் காந்தி அவர்கள் குறிப்பாக இந்த பார்லிமெண்ட்ல நடந்த அந்த அட்டாக்கு பிறகு அவர் அந்த விஷயத்தை ப்ராப்பராக ஸ்ட்ரீம்லைன் பண்ணார். அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறது பெரிய விஷயமா இருக்கு, இவங்க வந்தது அப்படிங்கிறத நம்ம அந்த மாதிரியான ஆங்கிள்ஸில் தான் பார்க்க வேண்டியிருக்குன்னு. பட் அதுக்கப்புறம் என்டார்ஸ் பண்ணவே படலை கூட்டணி கட்சிகளால், அல்லது சொந்த கட்சியாலே அப்படின்னும் போது அந்த லைன் அந்த ஒரு இதை வந்து பிடிக்கிறதுல அடுத்த ஆர்கனைசேஷனில் மூவ் பண்ணுறதுல ஏதோ ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருக்கா?
ஏதோ ஒன்றும் இல்லை, பெரிய கிளாரிட்டி இல்லாமல் இருக்குது, மிகப்பெரிய வெற்றிடம் இருக்குது. ரொம்ப அழகாக சொன்னீங்க. அவர் ஒரு லைன் எடுத்து கொடுக்குறாரு, அதை எடுத்து கட கடகடன்னு மேலே ஏறணும். காங்கிரஸ் கூட்டணி கட்சிகள் ஏறாமல் இந்தியா கூட்டணியை விடுங்க சார், காங்கிரஸ் சொந்த கட்சியை அதை ஏற்றுக்கல, அதானே உண்மை. இது வந்து மோடி அரசோட 9 ஆண்டு கால கொள்கைகளுக்கு கிடைத்த பரிசு தான் வேலையில்லாத இளைஞர்கள் இந்த மாதிரியான காரியங்களில் ஈடுபட்டதுன்றது. அதை வெறும் லாண்ட் ஆர்டராக தான் நான் பார்ப்பேன், அதை டெரரிசமாக பார்ப்பேன். மோடி என்ன சொல்றாரு? No need for debate, only for ப்ரோப்ன்றார். விவாதத்திற்கு இடம் இல்லை, விசாரணைக்கு தான் இடம்ன்றார். இது யாருடைய வார்த்தை? வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை, ஒரு சர்வாதிகாரியின் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை. ஜனநாயகத்தை தான் காலில் போட்டு கொண்டிருக்கக்கூடிய செருப்புக்கு சமமாக மதிக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியின் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை. ஜனநாயக பண்புகளில் 10% நம்பிக்கை இருந்தால் ஒரு பிரதம மந்திரி இப்படி பேச மாட்டார். நாடாளுமன்றத்துக்கு உள்ள ஒரு தாக்குதல் நடந்திருக்கு, அதை நாடாளுமன்றம் விவாதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, விசாரணை பண்ண வேண்டியதுதான் அவசியன்றது என்ன ஒரு அயோக்கியத்தனமான பேச்சு. ரெண்டாவது, காங்கிரஸில் வந்து பிரச்சனை வந்து காங்கிரஸும் எதிர்கட்சிகளும். அவன் தெளிவாக ஒரு அஜெண்டாவை முன் வைக்கிறான், அந்த அஜெண்டாவுக்கு என்ன எதிர்ப்பு வந்தாலும் புல்டோஸ் பண்ணிக்கிட்டு மேலே போய்கிட்டே இருக்கான். ஆனால் நீங்கள் அந்த அஜெண்டாவை எதிர்கொள்வதற்கான சரியான சித்தாந்த தெளிவும் உங்ககிட்ட இல்லை, புத்தியும் இல்லை, மற்றவன் சொன்னால் கேட்டுக்கிற தன்மையும் இல்லை. எங்கேருந்து மோடியை நீ தோக்கடிக்கிறது? இதுதான் உண்மை. இது நம்ம ஏற்கனவே லாஸ்ட் வீக் பேசணும் இல்லையா, பிரசாந்த் கிஷோரோட அந்த வீடியோ, 58 செகண்ட் வீடியோ. இந்துத்வா மோடியோட பலம் என்ன, பிஜேபியோட வெற்றிக்கான காரணம் என்ன? மோடியோ அமித்ஷாவோ RSSஓ கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. 4 விஷயம். ஒன்று, இந்துத்வா.
Hindu religion is world's number 1, நம்மெல்லாம் இந்துக்கள், இந்தியா வந்து இந்து ராஷ்டிரான்றது இந்துத்துவம். ரெண்டாவது அல்ட்ரா நேஷனலிசம், என் நாடு தாண்டா உயர்ந்தது உலகத்திலேன்றது. மூணாவது டைரக்ட் பெனிஃபிட் ஸ்கீம், நம்ம 40-50 வருஷத்துக்கு மேலே அச்சீவ் பண்ணதான் அவன் இன்றைக்கி தான் பண்ணுறான். இந்த கேடுகட்ட காங்கிரஸோட 55-60 வருஷம் ஆட்சியில் இந்திய மக்கள் வந்து எந்த நன்மையும் அடையாமல் வறுமை கோட்டு கீழே இருந்ததோட விளைவு இந்த 14 வருஷத்தில் அவன் 450 ரூபாய் கேஸ் கொடுக்குறான், ரோடு போடுறான், லைட்டு போடுறான்னா இதுவே சோறு கண்ட இடம் சொர்க்கன்னுவான், 5 கிலோ அரிசி கொடுக்குறான்னும் போது ஆஹா இதுவே பெரிய சாதனையாக படுது. ஏன்னா நீ ஆண்ட ஆட்சி அவ்வளோ கேவலமான ஆட்சி. ஸோ டைரக்ட் பெனிஃபிட் ஸ்கீம் 3. நாலாவது ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரென்த் அண்ட் ஃபண்ட்ஸ். அது அஃப்கோர்ஸ் அவன் 10 வருஷத்தில் எல்லாரையும் ஒழிச்சிட்டு அவன் மட்டுமே எடுத்துக்கிட்டான். இந்த 4ல் 3 இருந்தால் தான் நீ ஜெயிக்க முடியும். ராகுல் காந்தியோட பாலிசின்றது நீங்கள் சொன்ன மாதிரி அவர் ஒரு நூலை கொடுக்குறார், அதை பிடிச்சிட்டு மேலே ஏறணும். தொடவே இல்லை அவனுங்க. இந்த 4 இஷ்யூ நீ அட்ரஸ் பண்ணினா தான் மோடியை வீழ்த்த முடியும். வீழ்த்துவது பற்றி கவலையாவது பட முடியும். வட இந்தியா இந்தி பிஜேபி பெல்ட்டு, தென்னிந்தியாவில் பிஜேபியால் ஜெயிக்க முடியாது, கிழக்கில் ஓரளவு பிஜேபி ஜெயிச்சிரும். நீங்கள் அங்கே பெரிய டென்ட்டை ஏற்படுத்தினா தானே தோக்கடிக்க முடியும் இல்லையா? ஆகவே ராகுல் காந்தி ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு கிளாரிட்டியை கொடுத்தார். அதை பிடிச்சிட்டு கடகடன் மேலே ஏற வேண்டிய காங்கிரஸ் அதை தூக்கி கடாசிட்டு தான் இஷ்டத்துக்கு அது பாட்டு போயிட்டுருக்குது. அதான் சிக்கல். நினைவில் கொள்ளுங்கள், சித்தாந்த ரீதியிலான மாற்றை பாஜகவுக்கு மாற்றான அந்த சித்தாந்த ரீதியிலான ஆல்டர்னேட்டிவை, பாஜகவுக்கு எதிரான பாஜகவை தோற்கடிக்கக்கூடிய பாஜகவை வீழ்த்தக்கூடிய சித்தாந்த மாற்றை, ஐடியாலஜிக்கல் ஆல்டர்னேட்டிவை களத்தில் வைக்காமல் எதிர்கட்சிகளால், அது இந்தியா கூட்டணியாக இருக்கட்டும், அது எந்த பெயரிட்டு வேணால் அழைத்துக் கொள்ளுங்கள், காங்கிரஸாக இருக்கட்டும், பிஜேபி பதவியிலிருந்து இறக்க முடியாது. சீட்டு 50 சீட் 10 சீட்டு குறையலாம், 20 சீட்டு கூடலாம் குறையலாம், வீட்டுக்கு அனுப்ப முடியாது. Issue is much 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 deeper. அவன் ரொம்ப அழகாக சொல்கிறாருல 58 செகண்ட் வீடியோவில், இந்த தொடர் வெற்றிக்கு மோடியோட வெற்றிக்கு காரணம் மோடியோ அமித்ஷாவோ கிடையாது, RSSஓ கிடையாதுன்னு. இந்த 4 காரணம் Hindutva, nationalism, direct benefit scheme, organisation strength and money power. இதில் மூணாவது இருந்தால் தான் நீ வீழ்த்த முடியும். எங்கேருந்து இருக்குது, எங்கேருந்து வீழ்த்துறது?
இப்போ நீங்கள் குறிப்பிடக்கூடியது ஒரு மாற்று சித்தாந்தத்தை நீங்கள் முன்வைக்கணும் அப்படிங்கிறது. ஆனால் அது த்ரூ அவுட் என்டையர் இந்தியாவுக்கும் சவுத்தினுடைய இதை வைக்க முடியாதுங்கிற இடம் இருக்கா? அதுதான் பிரச்சனையா?
சிக்கல். அது வந்து there is no full jacket solution. சவுத்தில் நீ பேசக்கூடிய சனாதன தர்மத்தை ஒழிப்போம் அப்படின்னு வட இந்தியாவில் பேச முடியாது, பேசவே முடியாது, தூக்கி அடிச்சிடுவோம். ஏன்னா அங்கே சனாதனம் என்பதும் இந்து மதம் என்பதும் ஒன்றுதான். இங்கு சனாதனம் என்பதும் இந்து மதம் என்பதும் வெவ்வேறு. நாங்கள் வேற்றுமைகளுக்குள்ள ஒற்றுமை காண்கிறோம், ஏற்றத்தாழ்வு இல்லாத மதத்தை நாங்கள் விரும்புகிறோம். அதுக்கு 1000 காரணம் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். ஆனால் சனாதனத்தை ஒழிப்போம்னு சொன்னால் வட இந்தியாவில் ஏன் கோபம் வருது? அங்கே சனாதனமும் இந்து மதமும் ஒன்று தான், அதனால தானே பேசாதீங்கன்னு சொன்னாங்க.
உதயநிதிக்கிட்டையும் ஆராசாக்கிட்டையும் கேட்டாங்களா? கேட்கல. இன்றைக்கி கோர்ட்டில் மேட்ரு இருக்குது. எடுத்த எடுப்புலேயே அட்மிஷன் ஸ்டேஜ்லேயே டிஸ்மிஸ் பண்ண வேண்டிய கேஸை ஹைகோர்ட்டு ஒரு மாதம் பேச அலோவ் பண்ணி ஆர்டர்ஸை ரிசர்வ் பண்ணி கோவாரண்ட்டோ 2 பேரும் பதவி நீக்கத்துக்கு உத்தரவு போடணும். யார்? ஆராசாவும் சாரி சேகர் பாபுவும் உதயநிதியும் சேகர் பாபுவும், அந்த பக்கம் ஆராசா எம்பி பதவி.
சேகர்பாபு
கோவாரண்ட்டோ பெட்டிஷன்லாம் இவ்வளோ டீட்டெயிலாக ஆளு ஆர்கியூ பண்ண விட மாட்டாங்க. அப்போ எந்த மனநிலையில் ஜுடிஷியரி இருக்குது? இன்னொரு நீதிபதி என்ன சொன்னார்? இந்த ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் சனாதன தர்மத்தில் சேகர் பாபு கலந்து கொண்டதற்காக அவர் மீது காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும்னாரு. ஸோ ஜுடிஷியரியோட கிளைமேட் என்னன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதன் பிறகு அது வாய் துடுக்கு அடங்குச்சா? 4 கோடி வாட்ஸ்அப் குரூப்பில் சனாதனத்தை பற்றி உதயநிதி பேசினது எவ்வளோ தூரம் பல்கி பெருகியது. இந்த 3 மாநிலங்களில் சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தானில் காங்கிரஸ் கட்சி படுதோல்வி அடைந்ததற்கு உதயநிதியின் பேச்சும் ஒரு முக்கியமான காரணம். இதுதான் வருத்தப்பட வேண்டிய உண்மை. அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சவுத் இந்தியாவோட அந்த சவுத்தில் பிஜேபிக்கு வாய்ஸ் இல்லை, சவுத்தில் ஆன்டி பிஜேபி வலுவாக இருக்குது, குறிப்பாக தமிழ்நாடு, கேரளாலெல்லாம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அந்த கொள்கைகளை அப்படியே நீங்கள் வந்து வட இந்தியாவில் ஏப் பண்ணுறதுன்னு வாங்க, அப்படியே காப்பி அடிக்கிறது முடியாது. அங்கே வேறு மாதிரி தான் பண்ணணும் இல்லையா? இந்த புரிதல் எல்லாருக்கும் இருக்கணுங்க. கூட்டணி கட்சிக்கு டிஸ்டர்ப் ஆகுதுன்னா பேசக்கூடாது. தொடர்ந்து பேசினாங்கல்ல, உதயநிதி பேசினதை தாண்டி செந்தில்குமார், டாக்டர் செந்தில்குமார் பார்லிமெண்ட்டில் என்ன பேசினார்? கோமுத்ரா பாய்ஸ்னார், மாட்டு மூத்திரம் குடிக்கிறோன்னாரு. சிக்கல் வந்தோன்னா மன்னிப்பு கேட்டார். எம்எம் அப்துல்லா என்ன பேசினார்? காஷ்மீர் ஜட்ஜ்மெண்ட் வந்த அன்னைக்கு ஏக இந்தியாவில் என்ன நிலைமைன்றது தெரியும். பெரியார் சுயநிர்ணய உரிமையை பற்றி பேசினார்னாரு. நீ தெரிஞ்சுதான் பேசுறியா தெரியாமல் பேசுறியான்னு சபாநாயகர் பார்லிமெண்ட்டில் ராஜ்யசபா சேர்மன் கேட்குறார். சபை குறிப்புலேருந்து நீக்கிறாரு. நீக்கினது தப்பு, கண்டிப்பாக தப்பு. அண்ணா அவர்கள், நம்முடைய தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் அண்ணா அவர்கள் 1962 மக்களை மாநிலங்களவை ராஜ்யசபாவில் தமிழ்நாடு தனிநாடு ஆவதற்கான தகுதிகள் உள்ளதுன்னு பேசியிருக்காரு. சீன ஆக்கிரமிப்பு அவங்க அதை கைவிட்டுட்டு நேஷனல் மெயின் ஸ்ட்ரீமில் வராங்க. ஆனால் நாங்கள் கட்டுண்டு கிடக்கிறோம்னு ஒரு பேசியிருக்காரு. தமிழ்நாடு தனி நாடுன்னே பேசியிருக்காரு. அது எதையுமே சபை குறிப்புலேருந்து இன்ன வரைக்கும் நிற்கல. எதை வேணால் நீ பேசலாம். ஆனால் ஒரு ஸ்கூலை நடத்துகிற மாதிரி சபையை நடத்துகிற தன்கரும் ஓம் பிர்லாவும் இதை எப்படி அனுமதிப்பாங்க? ரெண்டாவது பொலிட்டிக்கலாக உனக்கு அது எதிராக எப்படி போகும்? உடனே சபாநாயகர் இவர் எதிர்த்து, அமித்ஷா எந்திரிச்சு கேட்டார்ல, இது உங்கள் கருத்தா காங்கிரஸ் கருத்தான்னு. அப்போ காங்கிரஸ் மம்முச்சு இல்லை. ஒரு கட்டத்தில் ரமேஷ் வந்து ஜெயராம் ரமேஷ் இது எங்கள் கருத்து இல்லை, அவர் சொந்த கருத்துனார்ல. ஆகவே நீங்கள் கேட்குற அந்த தென்னிந்தியாவில் பிஜேபி நான் பாப்புலராக இருக்குது, அன்பாப்புலராக இருக்குது. அதனால் இந்த பாலிசிஸை, இந்த பாலிட்டிக்ஸை, இந்த அஜெண்டாவை அங்கே அப்படியே வைக்க முடியாது. இதுதான் சிக்கல். அப்போ அங்கே ஏற்ற மாதிரி இதை டைல்யூட் பண்ணணும். மிக மிக கடினமான சவால் இந்தியா கூட்டணிக்கு இருக்கிறது.
பாரத் ஜோடோ யாத்திரையை பார்த்து பயந்தது மாதிரி மோடியோ பிஜேபியோ பாரத் நியாய யாத்திரையை பார்த்து பயப்படவில்லை. அவர்கள் நன்றாக எதிர்க்கட்சிகளின் பலவீனத்தை புரிந்து கொண்டார்கள். 3 மாநிலங்களில் பிஜேபி கிடைத்த வெற்றி பாஜகவின் தன்னம்பிக்கையை, பாஜகவின் ஆணவத்தை, பாஜகவின் இருமாப்பை மேலும் அதிகரிக்க செய்திருக்கிறது என்பதுதான் வருத்தப்பட வேண்டிய உண்மை.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல். 2024 எல்லாருக்குமான அடுத்த கட்டம் என்ன என்பதை முடிவு செய்யக்கூடிய ஒரு விஷயமாக மாறி இருக்கிறது. நம்ம தேசத்தினுடைய அந்த அமைப்பு, அதனுடைய கூறுகள், அதனுடைய அடிப்படைத்தன்மை, அதனுடைய பன்முகத்தன்மை என எல்லாமும் ஆன் ட்ரையல் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. சம்பந்தப்பட்டவர்கள் புரிந்து கொள்கிறார்களா, அதற்கு தகுந்தாற் போல செயல்படுகிறார்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.